ஆண்டவரை கனப்படுத்தாம நாம் ஏறெடுக்கிற ஜபங்கள் கத்தருக்கு உகந்தது கிடையாது தேவனுக்கு ஏற்கும் பலிகள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தேவனுக்கு ஏற்கும் பலி நொறுங்குண்டாவே எப்பவுமே ஆண்டவ சமத்துல அப்படிதான் இருக்கணும் நான் ஒண்ணுமே கிடையாது ஆண்டவரே நான் எல்லாம் என்று நினைக்க ஆரம்பிக்கும் போது கத்தர் என் வேண்டாம்ப்பா நீ பலி செலுத்த வேண்டாம் நான் என் கால் கால்போன போக்கில் கர்த்தரை வேதனைப்படுத்தும் வாழ்க்கை ஆறு நாள் வாழ்ந்து விட்டு ஏழாவது நாள் சர்ச்சில் வந்து நான் கோடி பணத்தை கொண்டு போட்டால் ஆண்டவர் சொல்வார் அதை நீயே வச்சுக்கோ வேண்டாம் நான் நான் என்ன நீ உன் வழிகளினால் என்னை திருப்தியாக்காமல் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்துகிறாய் பிரியமானவர்களே நாம் கர்த்தரை திருப்திப்படுத்துகிறோமா சங்கடப்படுத்துகிறோமா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம் எப் இஷ்டப்படி வாழ்ந்துட்டு வந்து ஆண்டுவரை நீர் பரிசுத்தர் அப்படி இப்படின்னு ஒர்ஷிப் பண்ணிட்டு கொஞ்சம் காணிக்கையை போட்டு போனால் அதோட முடிஞ்சதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம் ஆண்ட சொல்ற நான் உன்னை கஷ்டப்படுத்தலைப்பா ஆனா ஆபரகாமா பாருங்க ஆபரகாம்ட்டு ஆபரகாமே வா அதை விட்டுருவா எளுமி நட உன் பிள்ளை எனக்கு பலி செலுத்து ஆம ரொம்ப அந்த டீப் ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல இது நமக்கு வரும்போது நம்முடைய வாழ்க்கை ஆமையன் ஆபரகாமோ கர்த்தர் இந்த அளவுக்கு உருவாக்க காரணம் என்ன ஆபரகாமுக்கு ஈசாக்கு தகப்பனானால் போதும் என்று எண்ணம் ஆனால் கத்தருடைய சித்த அவனை ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவது என் நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகள் என் வழிகள் அல்ல உங்கள் வழிகள் நம்ம ஒரு குறுகிய பார்வையில பார்த்துட்டு இருக்கிறோம் இஸ்மேல் பிழைப்பானாக எலியேசர் பிழைப்பானாக ஈசா இல்ல ஆபிரகாமே என் பிளானே வேற ஆபிரகாமே திட்டமே வேற ஆண்டவரே அவங்க கிட்ட எல்லாம் அப்படி சொல்லலையா ஆண்டவரே அவரகாமி உங்ககிட்டயும் சொல்லாம இருக்கணுமா சொல்ல மாட்டேன் விட்டுரு ஓப்பனி பினேகாஸ் ரெண்டு பேர் ஏலியின் பிள்ளைகள் இருந்தாங்கல்ல அவங்க கிட்ட ஆண்டவர் பேசவே இல்லையே ஆண்டவர் சங்கடப்படுத்தவே இல்லையே ஆனா தூங்கிட்டு இருக்கிற சாமுவேல திரும்ப திரும்ப எழுப்பிட்டு இருந்தார்ல ஆமே ஆண்டவர் என்ன தூங்க விட மாட்டேங்கிறார் சாமுவேலுடைய கம்ப்ளைண்ட் ஓப்பனி பினேகாஸ் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை நாங்க ஜாலியா சாப்பிட்டுட்டு தூங்குவோம் ஆனா சாமுவேல் ஐயோ திரும்ப திரும்ப ஏலிக்கிட்ட ஏலி பார்த்தா இங்க பாருமா சொல்லு மடியும் கேட்கறேன் சொல்லிட்டு போயிரு எங்களை தொந்தரவு பண்ணாது அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை ஏலிக்கு பிரச்சனை இல்லை ஓப்பனி பிணி காசுக்கு பிரச்சனை இல்லை ஏன் ஆண்டவர் விட்டுட்டார் அவங்க அவங்க தூங்கட்டும் தூங்கட்டும் ஆளுமை பேர் வேண்டாம் அவங்க அவன் வேண்டே வேண்டாம் தூங்கட்டும் அதிகாலை வேண்டாம் தூங்கட்டும் தூங்க டிஸ்டர்ப் பண்ணிடாத அண்டவரே ஆராதனை தூங்கிட்டு இருக்காங்க டிஸ்டர்ப் பண்ணிராத சத்தம் போட்டு எழுப்பி நைட்டு உன் பையனை எனக்கு வலி செலுத்து என்ன ஆண்டவர் இது தேவனுடைய எதிர்பார்ப்பு என்கிட்ட கூடுதுன்னா நான் சரியாய் உருவாக்கப்பட்டு இருக்கிறேன் அர்த்தம் தேவனுடைய எதிர்பார்ப்பு என்கிட்ட குறையுதுன்னா நான் தள்ளி போயிட்டே இருக்கிறேன்

அதனாலதான் அந்த அந்த வேடம் பாருங்க யாரா இருந்தாலும் ஆகான் என்கிற ஒருவன் கொஞ்சம் பொருட்களை எடுத்து வைத்திருப்பான் இப்ப யோசுவா வந்து நிற்கிறார் சீட்டு ஆகான் பேர்ல விழுது மகனே இங்க வா அவர் அப்படிதான் கூடுவார் பாசமா கூடுவார் மகனே வா என்னப்பா பண்ண சொல்லு அது அது நான் இப்படி கொஞ்சம் பொருள் எடுத்தேன் அப்படியாப்பா எல்லாரும் ஆள் கையில கல்லெடுங்க அவன் குடும்பத்தை கொண்டு வா மொத்தத்தில் முடிச்சாச்சு வேற யாரா இருந்தாலும் இந்த பிரமாணத்தின் படி தான் அரைஞ்சிருப்பாங்க ஆனால் நம்மை தேவன் கொடுத்தது யோசுவா கையில் அல்ல மோசே கையில் அல்ல அவருடைய ஒரே பேரான குமாரன் கையில் அவரிடத்துல பாவத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்ரீ கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார் எல்லாரும் பிரமாணத்தின்படி கையில் கல் எடுத்து வைக்கும் போது ஆண்டவர் ஒரு அந்த ஆக்கினையகற்றி ஆமாம் எதுக்கு தெரியுமா நம் மேல அவருடைய திட்டம் இருக்கிற சமாரியா ஸ்திரீ வருகிறார் நமக்கு தெரியாதுங்க நம்ம அந்த பாவத்தில் இருக்கிறதுனால கட்டுக்குள்ள இருக்கிறதுனால தேவ திட்டம் இன்னதென்று அறியாமல் இருக்கிறோம் சமாரியா ஸ்திரீ வருகிறாள் ஏற்கனவே நாலு பேர் கூட வாழ்ந்து வாழ்ந்தவள் இப்பொழுது ஐந்தாவது ஒருவன் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவகிட்ட இயேசு பேசுறார் ஏற்றுக்கொள்ள முடியும் சீஷர்கள் கூட இருந்தா பேசவே விட்டுருக்க மாட்டாங்க அவங்க சின்ன பிள்ளைகளே இயேசு கிட்ட வராதபடிக்கு தடுத்த பாட்டிகள் அதனால பசிக்கு போய்தான் வாங்கிட்டு வாங்கிட்டு சொல்லி விட்டார் அனுப்பி அனுப்பிவிட்டதுக்கு அப்புறம் இந்த அம்மா வராங்க பன்னிரண்டு மணிக்கு பகல்ல ஏன்னா காலையிலும்லையிலும் தண்ணி எடுக்க நிறைய பேர் வருவாங்க இந்த அம்மாவை வந்தாலே விரட்டிடுவாங்க பகலில் வெயில் டைம் யாரும் வரமாட்டாங்க நம்ம பாட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு போயிடலான் இருக்கும் நம்ம கரெக்டா கிணத்து பக்கத்துல உட்காந்துருக்கிறார் உக்காந்துருது தாகத்துக்கு தா அப்படிங்கிறார் ஆண்டவ எல்லாரும் அவளுடைய பாஸ்ட பார்க்கும்போது ஆண்டவருக்கு தெரியும் இவளால சமாரிய பட்டணமே இயேசுகிட்ட வரப்போகிறது ஆண்டருடைய திட்டம் எவ்வளவு பெரியது தெரியுமா ஆண்டருடைய திட்டம் எவ்வளவு பெரியது தெரியுமா பிரியமான கத்தடைய பிள்ளைகளே நம்முடைய பாஸ்ட வச்சு பார்த்தா இந்த இடத்துல எல்லாம் நிக்கிறதுக்கு நான் பாத்திரவான் அல்ல ஆனா என் பியூச்சரை ஏற்கனவே அவர் எழுதி வச்சதுனால அவர் அவருடைய பொறுமை நிமித்தம் அவர் சொல்ற நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன் அது போலதான் ஆறாயிரம் பிசாசுகள் பிடித்த வாலிபன் மூணு பிசாசு ஒரு பண்டிக்குள்ள போனதுமே அந்த பண்டி என்ன செஞ்சது தெரியுமா சூசைட் பண்ணிட்டு அப்போ ஒருத்தனை சுயிசைட் பண்ண வைக்கிறதுக்கு எத்தனை ஸ்பிரிட் போதும் மூணு ஸ்பிரிட் போதும் ஆனால் ரெண்டாயிரம் பண்டிகள் சூசைட் பண்ணுது மூணு மூணு பேய் ஒவ்வொரு பண்டிக்குள்ள போகுது ஒருத்தன் வாழ் தற்கொலைக்கு நேராக நடத்துறதுக்கு மூன்று ஸ்பிரிட் போதும் மூன்று பொல்லாத ஆவிகள் போதும் மூன்று அசுத்த ஆவிகள் ஒன்றுக்குள்ள போயிட்டுனா அது நேரம் போய் சூசைட் பண்ணுது ஆனா ஆறாயிரம் பிசாசுகள் இவனுக்குள்ள இருந்தும் இவன் குடியிருப்பு கல்லறையில் இருந்தும் இவன் தீபம் அணையல்ல ஏன்னா இவன் மேல ஒரு திட்டம் இருக்கிறது இவன் மேல என்ன திட்டம் தெரியுமா அந்த கதரேனே நாட்டுக்கு சுவிசேஷம்

என்ன கேட்டு கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி உன்னுடைய பாஸ்ட் லைஃப் அது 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 வேண்டாம் ஆண்டவரே அது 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 நினைவே படுத்தாதீங்க ஆண்டவரே அது அவ்வளோ அருவறுப்பானது உண்மைதான் ஆனால் நீ கத்திரிடத்துல வா உருவாக்கப்படு ஒப்புக்கொடு யாக்கோபை இஸ்ரவேலை மாற்றும் போது அங்கே நடந்தது என்ன தெரியுமா அவனுடைய பழையன ஒளிந்தன அந்த பழையன ஒளிந்ததனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா இருபது வருஷம் ஏசாவை ஃபேஸ் பண்ண முடியாதவன் இப்போ ஏசாவுக்கு முன்பாக வந்து நிற்கிறான் ஒப்புடுக்கணும் சொல்லுகிறார் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன் ஏன் தெரியுமா என்னை அவர் எப்படி பார்க்கணும் நினைக்கிறாரோ அப்படி பார்க்க விரும்புகிறார் நம்முடைய வாழ்க்கை கடந்த காலத்திலாம் அடிக்கடி திரும்பி பார்ப்பேன் நினைச்சு பார்ப்பேன் ஆண்டவரை விட்டு கொடுக்காம கொண்டு வந்துட்டீங்களேப்பா நம்ம பல என்ன தெரியுமா இந்த ஒரு விழுந்து அழுவா தெரியுமா அழும்போது அந்த வீட்டில் இருந்த பரிசையன் சீமோன் அவன் வந்து இவர் உண்மையிலே உண்மையிலேயே தீர்க்கதரிசியா இருந்திருந்தா இவ யாருன்னு சொல்லியிருக்கணும் அப்படி சொல்லும்போது போது அவனை பார்த்து ஒரு ஓமே சொல்லுவார் என்ன சொல்லுவார் தெரியுமா லுக்கா ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வசனங்கள் அப்பொழுது அவர் ஒருவரிடத்தில் இரண்டு பேர் கடன் ஒரு கடன் ஒருத்தர் ஐநூறு ஐநூறு வெள்ளிக்காசன் ஐம்பது வெள்ளிக்காசன் இவர் ரெண்டு பேருக்கு யாருக்கு பெரிய கடன் யாருக்கு பெரிய கடன் யாருக்கு சின்ன கடன்

எனக்காவது ஐம்பது அவனுக்கு நானாவது லைட்டா தான் போய் சொன்னேன் ரொம்ப நல்ல போய் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா அவங்களுக்கு நான் பரவாயில்ல ஆனா சத்தி என்னன்னா ரெண்டு பேருக்குமே கொடுக்க நிர்வாகம் இல்லை நம்ம பல நேரத்தில் நம்மை இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணதுனால நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த மன்னிப்பை நம்ம பெருசா பார்க்க தவறுகிறோம் சும்மா நம்மளை கூப்பிட்டு ஒருத்தங்க விருந்து வைக்கிறது தெரியுமா அது நம்ம ஈஸியா மறந்துடும் ஆனால் பசியில் இருக்கும்போது ஒருத்தங்க ஒரு பண்ணு வாங்கி தருவாங்க தெரியுமா அதை மறக்கவே மாட்டோம் இந்த மீட்பை ரொம்ப ப்ரெஷியஸாக பார்க்கணும் நம்ம நம்ம நமக்குள்ள இந்த பரிசையனுடைய ஸ்பிரிட் வந்துட்டு அதுதான் பிரச்சனை அவனை விட பரவாயில்ல இவனை விட பரவாயில்ல அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை இந்த பார்வை உன் கண்ணில் உத்தரத்தை வச்சுட்டு ஒரு பெரிய சர்ச்சை கட்டுறதுக்கு ஏழு பீம் உன் கண்ணுக்குள்ளே இருக்கு அதை வச்சுட்டு சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கறது என்ன ஆண்டவர் அதான் சொல்றாரு இங்க பாரு இந்த வீட்டில் கூப்பிட்டது சீமோன் ரைட் விருந்து வச்சது சீமோன் ஆனா கத்தர் மன்னிப்பு கொடுத்தது யாருக்கு தெரியுமா உன்னை ரட்சித்தது விருந்து வச்சல் ஆண்டவரை பிரியப்படுத்த முடியாது விசுவாசித்து தான் பிரியப்படுத்த முடியும் நாமே அந்த இடத்துல அவன் செய்வா இவ இப்படி பாவியா இருக்கிறானே அந்த இடத்துல இவன் பாத்தில விழு அண்டவரே நீங்க எங்க வீட்டுக்கு கத்து அல்லவா விழுந்திருக்கணும் அந்த நூற்று கதையை மாதிரி அண்டவரே என் வீட்டுக்கு ஆண்டவர் வாரீங்க நான் பாத்திரவானே அல்ல ஆண்டவரே ஆனால் நீங்க வரேன்னு சொன்னீங்களேப்பா என்னால கையோடல இப்படி எல்லாம் இருந்திருக்கணும் இவன் நான் தகுதி உள்ளவன் அதனால அவன் அவர் என் வீட்டுக்கு வரார் ரெண்டு நிர்வாகம் இல்லாம இருக்கும்போது இருவருக்கும் கடனை மன்னித்து விட்டான் இப்படி இருக்க அவர்களில் எவன் அவனிடத்தில் அதிக அன்பாய் இருப்பான் அதை சொல் என்று சொல்லும் போது தெரியுமா யாருக்கு அதிகமாய் அதன் அர்த்தம் என்ன தனக்கு கொடுக்கப்பட்ட மன்னிப்பை அவன் அதிகமாக பார்க்கவில்லை பாருங்க நல்ல தேசத்துல பாவி அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை ரட்சிக்கப்பட்டு வருவாங்கல்ல எப்படி உடைவாங்க தெரியுமா ஆண்டவர் சம்பவத்தில் ஆமே அந்த உடையிறது என்னன்னு தெரியும் அப்படிதான் ஆண்டவர் பாட வச்சா என்ன என்னை நேசிக்க ിപ്പിക്ക് തകൂതില്ലേ